தீபாவளி கிட்ட நெருங்கிடுச்சு. எல்லார் வீட்லேயுமே sweet செய்ய ஆரம்பிச்சிட்ருப்போம். அதே மாதிரியே எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இந்த சேமியா பாக்கெட் இருக்கும். உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு இந்த தீபாவளிக்கு ஒரு புது விதமான sweet recipe இந்த சேமியாவை வச்சு செஞ்சு கொடுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பாக்கெட் அளவுக்கு சேமியாவை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிற சேமியாவை நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்க போகிறோம். இது வறுபட்டதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டு மறுபடியும் அதே கடாயிலே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே வறுத்து வச்சுருக்கிற சேமியாவையும் சேர்த்து இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது வந்து சிம்லே இருக்கட்டும். நம்ம இப்போ சுகர் தான் பவுட்ரு பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு கப்பு நம்ம பவுட்ரு பண்ண சேமியா இருக்குது, அதுக்கு முக்கால் கப் அளவுக்கு சுகர் கரெக்டாக இருக்கும். முக்கால் கப்பு அளவுக்கு பவுட்ரு பண்ண சுகரை இது கூட சேர்த்து நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கலாம். இது நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இது கூடவே கால் கிளாஸ் அளவுக்கு பாலையும் சேர்த்து நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்க போகிறோம். இது நல்லா கெட்டியாகி இந்த மாதிரி வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் சூடாக இருக்கக்குள்ளாரியே ஒரு பத்து ரூபா பாக்கெட் அளவுக்கு பால் பவுடரையும் இது கூட சேர்த்து நல்லா கை பொறுக்கிற சூட்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக நெய் தடவி இதை வந்து பிளேட்டிங் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சேமியாவில் இந்த மாதிரி sweet நீங்கள் யாராவது சாப்பிட்ருக்கிறீங்களா, செஞ்சுருக்கிறீங்களான்னுட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நமக்கு சூப்பரான சேமியா பர்பி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் தீபாவளிக்கு செஞ்சு கொடுங்க. Thank you.